அவனுக்கு புரியல பேபி, அவனுக்கு புரியல பாஷை நீயே சொல்லிடு, ஓகே?
அறுபத்தி ரெண்டு கலாட்டாவை பார்த்திருக்க மாட்டேன் தம்பி. இந்த கலாட்டான்றது ஊர்னது, இந்த ரத்தத்துல ஊருந்து, ஆர்பிஐ ரத்தத்துல ஊருந்து. எடுத்தால்னா நீ அவ்வளவுதான் காலி. இதோட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கணும். இதுக்காக நாங்க பெங்களூர் செல்ல அங்க செல்ல இல்ல, உன் இடத்துல செல்ல வந்தோம்னா நீ காலி. ரங்கநாதன் சொன்ன மாதிரி நீங்க பென்சிங் போடுங்க, நாங்க வரோம், அங்க உக்காடுறோம், எவன் வரான்னு பாத்துடுறோம்.
அவனுக்கு புரியல பேபி, அவனுக்கு புரியல பாஷை நீயே சொல்லிடு, ஓகே?
தாழ்த்தப்பட்டவன்னு அவ்வளவு ஈஸியா நினைச்சிடாதீங்க. ஒரு கன்னத்தை காட்டா மறு கன்னத்தை காட்டுன்னு இயேசுநாதர் சொன்னார். ஆனா நாங்க இல்ல, ஒரு கன்னத்துக்கு முன்னே மறு கன்னத்துக்கு வாங்குறதுக்கு முன்னே இன்னொன்னு கொடுத்துருவோம். வெறும் மைக் வச்சா பேசுற ஆள் கிடையாது அமல்தாஸ். அமல்தாஸ் குச்சான்னா அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு தப்பு செய்யணும்னு அன்னைக்கு நம்ம ஜெய்மியெல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு தொலைவு கோர்ட்டுக்கு போவோம்னா? இது அம்பேத்கர் என் தெய்வம். என் தெய்வத்துக்கு எது வந்தாலும் மொத உயிரை கொடுக்கணும்னா கூட நான் ready.
That powerful people come from powerful places.
நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம்.
தங்கவயல்ல இந்த மாதிரி ஒரு கால்ஃப் கிரவுண்ட் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியாது. நம்ம கில்லி விளையாடி இருப்போம், மீறி விளையாடி இருப்போம், கோலி விளையாடி இருப்போம், ஃபுட்பால் விளையாடி இருப்போம். ஆனா கால்ஃப் பண்றது யாருக்கும் தெரியாது. இது பணக்காரருடைய கேமு. இது இந்த கேம் ஆடுறவன் பாட்டில் பிராண்டி வச்சுக்கின்னு கூடவே குடிச்சுட்டு போவான், அது பின்னால சுத்திட்டு போவான். இது பேர் தான் கால்ஃப் கிரவுண்டு. இது வந்து ஏழைக்கோ பணக்கா ஏழைக்கோ மிடில் கிளாஸ்க்கு இருக்கிற கேம் இல்ல. இந்த கேமை வந்து ஆடுங்க, நாங்க வேணான்னு சொல்ல. எல்லாருக்கும் உரிமை இருக்குது. சட்டம் கொடுத்தவர் எங்க அம்பேத்கர் தான். நாங்க இன்னைக்கு அவரை கடவுளா துதிக்கிறோம். அந்த கடவுளுக்கு ஒரு ஸ்மார்ட் பவன் வந்து எத்தனையோ எம்எல்ஏ எழுபத்தஞ்சு வருஷ காலத்துல எத்தனையோ எம்எல்ஏ எங்களை பார்த்தோம். இந்த ஒரு எம்எல்ஏ வந்து இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து இதை செய்யும் போது கட்சி பேதம் கலர் எல்லாம் பார்க்க கூடாது. நீ ஒரு ஷெட்யூல் காஸ்ட், இது இன்னைக்கு கீச்சு போட்டுக்கிற குச்சி தான் இந்த கால்ஃப் கிரவுண்ட் கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போய்க்கிறான். அந்த கோர்ட்டுக்கு போய்க்கிறன பத்தி அவர் பேர் சொல்லாத விளக்கமா சொன்னார். அவனும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவன் தான், பகுல்ல துஷ்மன் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இந்த பிரச்சனையை வந்து இதோட விடக்கூடாது. அவர் கீச்சு போட்ட நெருப்பு வந்து தீப்பொறி மாதிரி தங்க வயல பத்தி எறியணும். இது வந்து யாருக்காக கட்டுறது, எதுக்காக கட்டுறது, இதனுடைய அம்சம் இதான் தெரியாதவன்லாம் இன்னைக்கு பேசுறான். எட்டரை ஏக்கர் நிலத்தை கொடுத்து பதினஞ்சு கோடி செலவு பண்ணி கவர்மெண்ட்ல இருந்து வாங்கின்னு வந்து அம்பேத்கர் கால் வச்சு இந்த தங்க வயலுக்கு மரியாதையும் மகுடமும் சூட்டணுன்ற எம்எல்ஏ வந்து பாராட்டணுமா, இல்ல பாராட்ட இந்த மாதிரி ஈவுத்தனமான நிகழ்ச்சியை செய்யல தாழ்த்தப்பட்டுன்ற போது எங்களுக்கே இழுக்கா இருக்குது. யாருக்கு பண்றாங்க? வேற யாருக்குன்னா பண்றாங்களா, இல்ல ஒரு கட்சி பவன் கட்டுறாங்களா? எதுவுமே இல்லையே. இது அம்பேத்கர் பவன், அவர் வந்து இருக்கிறாருன்னு பழைய டிசி வந்து கேட்டார். இப்போ நாங்க இருக்கிற வீடு எல்லாம் ஸ்லாப்ஸ் வீடு, அதுக்கே நூறு ரூபாய் வாங்குறான், அட்ஜஸ்ட் கேட்கறான். இது கால்ஃப் கிரவுண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நான் இது கொடுக்கணும் டெபாசிட். ஆனா இவன் இதுவரையில எவ்வளவு பணம் கொடுத்துக்கிறான்? இந்த மாதிரி மைன்ஸ் மூடி இத்தனை வருஷம் நாங்க இருக்கிறோம், இருபத்தி அஞ்சு வருஷம் ஒரு நாள் கஞ்சி தண்ணி ஊத்திருப்பானா, ஒரு நாள் எதுனா தண்ணி கொடுத்துருப்பானா? இன்னைக்கு தண்ணிக்கு நாங்க அல்லால் படுறோம். பட் பேத்மங்கலம் ஏரி ரொம்பி போகுது. பேத்மங்கலத்தை ஏரி ரொம்பி போறது மேடம் கிட்ட சொல்லிக்கிறோம். அந்த மேடம் அதை செய்யறேன்றாங்க. எங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமை வந்து என் கடவுள், என்னுடைய கடவுளை வந்து இன்னைக்கு இழிவுபடுத்துறோம்னா இதோட விட மாட்டோம். அறுபத்தி ரெண்டு கலாட்டாவை பார்த்திருக்க மாட்டேன் தம்பி. இந்த கலாட்டான்றது ஊர்னது, இந்த ரத்தத்துல ஊருந்து, ஆர்பிஐ ரத்தத்துல ஊருந்து எடுத்தால்னா நீ அவ்வளவுதான் காலி. இதோட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கணும். இதுக்காக நாங்க பெங்களூர் செல்ல அங்க செல்ல இல்ல, உன் இடத்துல செல்ல வந்தோம்னா நீ காலி. அதனால இத வந்து ஒரு பகிரங்கமா சொல்றேன், நீ என்னுடைய இனத்துக்காரன், என்னுடைய இனத்துக்காக நீ இரு. நான் கூட நான் இனத்துக்காரன் தான், என்னைய திருப்பி கேட்கலாம், கொஸ்டின் பண்ணலாம். டேய் இவ்வளவு பேசுறடா, எப்படா பம்பே அம்பேத்கர் பவனுக்கு சைன் போட்ட கோர்ட்ல ஸ்டே வாங்கினேன்னு. நான் முட்டாள் தான், நான் ஒத்துக்கிறேன். நான் உங்ககிட்ட உங்க காலில் உயிர நான் பண்ண இதுக்கு நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் வணங்கி கேட்டுக்கிறேன். நான் பண்ணது தப்பு. தலைவன் என்ன சொல்லணும், அவ தான் தொண்டன் வழி. அப்படி எங்களுக்கு பாபா சாஹிப் கம்ப க கத்து கொடுத்ததுனால, அந்த கொள்கை இருந்ததுனால என்ன சொன்னாரு தலைவருக்கு அதை நான் செய்தேன். நான் படிச்சவன் தான், படிச்ச முட்டாள், அறிவில்லாத முட்டாள் ஆயிட்டேன். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனா அதே நிலைமை இன்னொருத்தருக்கு இங்க வரக்கூடாது. கேஸை போட்டு நீ என்ன மாதிரி பழிக்கு ஆளாவாது. இது எதுக்கு சொல்றேன்னா, எஜுகேட்டட், நீ எஜுகேட்டடா இருந்துன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. இந்த நிலம் வந்து யாருக்கு சொந்தம்? இது பிஜிஎம்எலுக்கு சொந்தம். இதுவரையிலும் வாடகை கட்டிக்கிறானா? இல்ல. இதுவரையிலும் அவன் கட்டிக்கிறானா? கால்ஃப் கிரவுண்ட் ஆடுறோம், என்னைக்கு வரான்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வரான். ஏற்கனவே பிஜிஎம்எல் இருக்க சொல்ல, வெள்ளைக்காரன் இருக்க சொல்ல இந்த ஆட்டத்தை இது பண்ணாங்க. அந்த ஆட்டத்தின் வழியா தான் திருப்பி இவங்க தொடர்ந்து பண்ணு வந்தாங்க. இது பண்ணின்னு வர சொல்ல இந்த ஏக்கர் நிலத்தை வந்து இது வந்து பியூர்லி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், இது மத்திய அரசு, இது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருந்து இதை வந்து அதுல இருந்து தொண்ணூறு ஏக்கர் நூத்தி பத்து ஏக்கர் அந்த அம்மா வாங்கினாங்க. அதுல வந்து இது ஒரு எட்டரை ஏக்கர் தான். இதுல எட்டரை ஏக்கர்ல அந்த அம்மாவுக்கு பவான் கட்டல, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மஞ்சூர் பண்ணிக்கிறாங்க. அதனால இந்த எட்டரை ஏக்கர் அந்த அம்மாவுக்கு பவான் கட்டல, இல்ல மாளிகை கட்டல, அவங்க ரெஸ்ட் ரூம் கட்டல, அவங்க எல்லாமே வந்து இந்த ஜனத்துக்காக அம்பேத்கர் வந்தாரு இந்த ஊர்ல, அவங்கள கடவுளா துதிக்கிறோமே, அதுக்காக இந்த பவானை கட்டி தரணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. இந்த வேலையில ஷெட்யூல் காஸ்ட் சார்பாகவும் பறையனுங்க சார்பாகவும் நாங்க அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எட்டரை ஏக்கர்ல யாரு கை வச்சாலும் யாரு எது பண்ணாலும் ரங்கநாதன் சொன்ன மாதிரி நீங்க பென்சிங் போடுங்க, நாங்க வரோம், அங்க உக்காடுறோம், எவன் வரான்னு பாத்துடுறோம். அறுபத்தி ரெண்டு அம்மாவுக்கும் தெரியாது, அவங்க அப்பாவுக்கு தெரியும். ஆனா காங்கிரஸ்காருக்கும் தெரியுமோ தெரியாது தெரியாது. அதனால அறுபத்தி ரெண்டுன்றது எங்களுக்கு எழுச்சி மிக்க கொள்கை போராட்டம். அன்னைக்கு நாங்க எப்படியெல்லாம் பண்ணோம், எங்க அப்பா எல்லாம் எப்படி உயர்ந்தாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால இங்க வந்து இந்த சமிக்கி வேலையெல்லாம் பண்ணாதீங்க, ஜிமிக்கி வேலையெல்லாம் பண்ணாது. இந்த ஜிமிக்கி வேலைக்கு நாங்கெல்லாம் போயிடுறவங்க இல்லை. இந்த ஜிமிக்கே காட்டுறதுக்கு எங்களுக்கும் தம்பிக்கு இதுன்னு காமிச்சிங்கன்னு நீங்க உடனே இந்த இதுக்கு பென்சிங் பண்ணணும்னு சொல்லிட்டு எம்எல்ஏ அவங்கள நாங்கள் தயவு கூர்ந்து கேட்டுக்கிறோம். இதுல வர்றது வெறும் சும்மா இது ஸ்மார்க் பவன் இல்லை அம்பேத்கர் இது. இதுல வந்து பசங்க படிக்கிறதுக்கு கம்ப்யூட்டர் வருது, லைப்ரரி வந்து நேந்திர கேமரான்னு ஒன்று இது இருக்குது, கேந்திரான்னு. அதில் வந்து படிக்குவாங்க, நூறு புள்ளிங்க வரோம். இங்கே வெறும் அம்பேத்கரை கட்டி விட்டு அங்கே போய் நாங்கள் லைனில் இருக்கிறதுக்கு இல்லை. இது வந்து ஒரு எழுச்சி மிக்க சாதனை, இது வந்து புரட்சி சாதனை. இது ஏன்னு சொன்னால் இதுக்கு வந்து நம்ம சொல்லும் போது இந்த நிலைமையை எடுத்து சொல்லும் போது நம்ம கேஜிஎஃப்னுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கேஜிஎஃப்னுடைய நிலைமை வந்து எப்படி எப்படி இருக்குது. இங்கே கால்ஃப் விளாட்ற வந்து இதெல்லாம் தெரியாது, எங்கத்துக்கார வந்தால் அந்த கால்ஃப் வர மூஞ்சி பிளேயர்ஸ் மூஞ்சி கொஞ்சம் காமிங்க. ஏன்னா எங்கள் லைனில் இருக்கிறவங்களுக்கு கால்ஃப்னா என்னன்னு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கோலி, மீறி, கில்லி தான். ஆனால் இங்கே வந்து இப்போ கால்ஃப் பண்ணும்போது அது ஜனங்களுக்கு தெரியணும், இது எழுச்சி பண்ணணும். அதுக்கு தான் சொன்னார், ஒன்று சேர் கற்பி புரட்சி செய்யணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று சேரலாம், கற்பிக்கலாம். கற்பிட்டு புரட்சி இல்லாத அது வெடிப்பு, அது எங்க போய் வெடியுமோ தெரியாது. அதனால நீங்க தயவு செய்து தாழ்த்தப்பட்டவன்னு அவ்வளோ ஈஸியா நினைச்சிடாதீங்க. ஒரு கண்ணத்தை காட்டா மறு கண்ணத்தை காட்டுன்னு இயேசுநாதர் சொன்னார். ஆனா நாங்க இல்ல, ஒரு கண்ணத்துக்கு முன்னே மறு கண்ணத்துக்கு வாங்குறதுக்கு முன்னே இன்னொன்று கொடுத்துருவோம். அதனால ஜெய்பீம்காரனா அவ்வளோ ஈஸியா நினைச்சுக்க கூடாது. இதுக்கு பெரிய போராட்டம் இல்லை. அவரு கோர்ட்டுக்கு போனவர், இதோட இதை விட்டுட்டு அவர் ஒரு நம்ம கூட சேர்ந்து அவரும் நம்மளுக்கு பாடுபட்டாருன்னா அவருக்கு நல்ல நிலைமை ஏற்படும். இல்லைன்னு சொன்னா அவர் வீட்டை நாங்கள் அட்டாக் பண்றதுக்கு ரெடி ஆகிறோம். இது எஸ்பி மூலியமாலாம் போட்டோம், போலீஸ் மூலியமாலாம் போட்டோம். நாங்கள் வம்புக்கு போகல, வம்புக்கு வருகிற நாங்கள் சும்மா விட மாட்டோம். அதனால நல்லது செய்யறா, நல்லது செய்யற எம்எல்ஏ நாங்கள் பாராட்டுறோம். நீ யாருக்குன்னா ஓட்டு போட்டுக்கடா, எப்படின்னா ஓட்டு போட்டுக்கடா, இது எங்களுடைய இதுடா, இது எங்க கடவுளுடைய இதுப்பா, இது இத்தை ஏன்பா டிஸ்டர்ப் பண்ற நீ? நீ யாருக்குன்னா போடு, அவங்க சரியில்லையா, மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் இருக்கும், நீ சொல்லு. அவங்க மேல குற்றச்சாட்டு பண்ணு. நாங்க எம்எல்ஏ ஒன்று தூக்கி பிடிச்சி நாங்க ஆடல. எம்எல்ஏ என்ன தப்பு பண்ணாங்களோ அதை சொல்லு. இது எது தப்பா? இது இது வந்து நியாயம் தானே? இது கேஜிஎஃப்க்கு தேவையானது தானே? கேஜிஎஃப்க்கு தேவையா இல்லாதா? எங்கே இருக்கிறதுங்க கொண்டாந்து இவ்வளோ பெரிய பதினஞ்சு கோடிக்கு பண்றாங்கன்னா கோடிக்கு தெரியாத உன்னை கோடியில் அனுப்புறதுக்கு நாங்க ரெடி ஆகிறோம். அதனால இந்த கோடியை நீ மச்சனா மதிச்சனா நாங்க உன்னை மதிக்கிறோம், இல்லைன்னா உன்னை கோடிக்கு அனுப்புறதுக்கு நாங்க ரெடி ஆகிறோம்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எஸ்எஸ்டிக்கும் மற்றும் ரங்கநாதன் ஏபிஎல் ரங்கநாதனுக்கும் உணர்ச்சி பூர்வமா வெறும் மைக் கச்சா பேசுற ஆள் கிடையாது அமல்தாஸ். அமல்தாஸ் குச்சான்னா அவ்வளவுதான். அது என்ன ஆகும் ஏது ஆகும்னு தெரியல. இன்னும் காண போறது நான் எதுவும் இல்லை உலகத்துல. எழுபத்தி மூணு வயசாச்சு, இதுக்கு மேல என்னத்த காணணும்? வெறும் மைக் பிடிச்சுன்னு கதை கதையா சொல்லு வர ஆள் இல்லை அமல்தாஸ். என்னைக்குனாலும் உண்மையா உண்மையா பேச, எது இருக்குதோ அதை பேசுவேன். யாருக்கு நான் அடிமை இல்லை, நான் அந்த மாதிரி அவதாரம் எடுக்கல. அம்பேத்கர் எங்களுக்கு கொடுத்துக்கிற கல்வி, அந்த கல்வியை வச்சு நின்று வரலங்கிறோம். இந்த இது பவான் கட்டும் போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்காக நம்ம என்னைக்கும் இருப்போம்னு சொல்லிட்டு வெற்றிக்கு ஜெய்பீம்கேன்னு சொல்லி ஜெய்பீம் சொல்லி வரேன்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.